நம்ம இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா மொத்தம் 4 ஏக்கருங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா கிழமேக்கு நீளம் அதிகமாக இருக்குங்க. தெற்கு வடக்கு நீளம் கம்மியாக இருக்குங்க. தெற்கு வடக்கு நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி தான் வருங்க. கிழமேக்கு நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி வருங்க. பாருங்க, அந்த காத்தாடி வரைக்கும் வந்துடுதுங்க. கிணறு வருங்க, அந்த காத்தாடிக்கு பின்னாடி இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட்லேருந்து குடிமங்கலம் ஒரு 7 கிலோமீட்டர் இருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடு 1 கிலோமீட்டர் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சுற்றியுமே தோப்பெல்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 28 லட்சம் சொல்கிறாங்க ஏக்கருங்க. குறைச்சி பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 97 88 82 29 99. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே உங்களுக்கு வருங்க. நன்றி, வணக்கம்.